THIRUVARUL TV நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். மறுபடியும் ஸ்லோகம், அழகான ஒரு ஸ்லோகம். pillaiyar ஐ பத்தி சொல்றதுக்கு எக்கச்சக்கம் இருக்கு. அப்படி குழந்தைங்களுக்கு ரொம்ப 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 அவங்களுக்கு பேசக்கூட அந்த மழலை கூட மாறி இருக்காது இல்லையா? அப்ப கொஞ்சம் கொஞ்சம் சொல்றதுக்கு இந்த ஸ்லோகம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்லோகத்தை தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத பாடி காட்டிடவா? பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இது இந்த ராகத்துல அமைஞ்சிருக்கு. குட்டி குழந்தைங்களுக்கு சொல்லும்போது பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படின்னு சொல்லிக் கொடுக்கலாம். அவங்களுக்கு அந்த டியூன் ஆஃப்கோர்ஸ் வரதுக்கு கொஞ்சம் நாள் ஆகலாம் இல்லையா? அப்ப இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கலாம். சரி, ஸ்லோகம் சொல்லியாச்சு, அதுக்கான அர்த்தம் தெரிஞ்சுக்கலாமா? இந்த பாலும் தெளித்தேனும் ஸ்லோகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது அப்படின்னு வந்து சொல்லப்படுது நம்மளுடைய அந்த தமிழ் மரபுல. ஔவையார் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வேண்டுதலை விநாயகர் கிட்ட வைக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது என்ன மாதிரி, அதாவது அவங்கள வர்ணிச்சு கும்பிடுறது ஒரு விதம் அப்படின்னா, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கொடுத்து எனக்கு இதெல்லாம் நீ கொடு அப்படின்னு கேட்கறது இன்னொரு ஒரு விதமான ஒரு வேண்டுதல். அது நம்மளுடைய மரபு, அது நம்மளுடைய பழக்கமாக இருக்கிறது. ஆக இங்க என்னென்னலாம் வச்சு அந்த வேண்டுதலை ஔவையார் வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல் வரியில என்ன சொல்லியிருக்காங்க? பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும். பாலுடைய சுவை அறியாத ஒரு உயிரினம் இந்த உலகத்திலேயே கிடையாது. அந்த பாலை நல்லா காய்ச்சி தெளித்தேன், தெளிந்த சுத்தமான தேன், அந்த சுவையும் தெரியாதவங்க இருக்க முடியாது. பாகு, பாகு அப்படின்னா என்ன? வெள்ளைப்பாகு சொல்லுவோம், கருப்பட்டி, அதுதான் வந்து சுத்தமான அந்த வெல்லம் அப்படின்னு சொல்றோம். அது பருப்பும் அப்படின்னா அந்த துவரம் பருப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய உணவுல அன்றாட அந்த சமையல்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பருப்பு. ஆனா அது காரத்துக்கு பயன்படுத்துவோம். இங்கே அவங்க மீன் பண்றது பாசி பயிறு. ஏன்னா இந்த பாசி பயிறு வந்து நம்ம கஞ்சி வச்சு குடிப்போம், பாயசம் பண்ணுவோம். ஆக பாசி பயிரை தான் இங்க வந்து ஔவையார் குறிப்பிடுறாங்க. ஆக பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். இது நாளையும் கலந்து உனக்கு நான் தருவேன் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, பாசி பயிரை வேக வச்சு மசிச்சுட்டு பாலை நல்லா காய்ச்சி அதுல கொஞ்சம் தேன் விட்டு இந்த வெள்ளை பாகையும் போட்டு ஒரு பாயசமா கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே.
கரிய முகத்தை உடையோன் அப்படின்னு சொல்லி பிள்ளையாரை நம்ம வந்து சொல்லுவோம். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணிய, கரிய முகத்தை உடைய, எல்லாருக்கும் அருள் புரியக்கூடிய தூய்மையான மனதை உடைய பிள்ளையாரே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படின்னு முத்தமிழ் இருக்கு இல்லையா, அந்த முத்தமிழையும் எனக்கு நீ வாரி வழங்குவாயாக அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலாக இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப சிம்பிளான ஸ்லோகம், ஆனா அதுக்குள்ள எவ்வளவு ஆழமான அர்த்தம் இருக்கு பாத்தீங்களா? இதே போல அர்த்தம் வாய்ந்த ஸ்லோகங்கள் நிறைய நம்ம தெரிஞ்சுக்கலாம் நாளைக்கு எபிசோட்ல. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா. நன்றி.